நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து ஒரு ட்ரம்மு. இந்த ட்ரம்மு வந்து வீடு கட்டுறதுக்காக வாங்கினோம். அது கொஞ்சம் ஓட்டையாக போயிடுச்சு. ஒரே ஒரு ஓட்டை தான். அந்த ஓட்டையை வந்து நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு கம்போஸ்ட்லாம் போடலான்னு இதோ வெங்காயத்தோல், காய்கறி தோலெல்லாம் இதில் வந்து போட்டு நம்ம கார்டனில் அதை எடுத்து போடுமா. நம்ம கார்டனில் இதோ இதெல்லாம் வந்து போட்டுட்டு கார்டனில் இருக்கிற தழைங்கள்லாம் விழும். அதெல்லாம் வந்து இதில் போட்டு இதோ இந்த கார்டன் தான். இந்த கார்டனில் ஒரு தழை விழுந்தால் கூட நான் அந்த காஞ்சி போய் பழுத்து போய் விழுந்தால் அதையும் எடுத்து இதில் போட்டுருவேன். அதுக்கப்புறம் தோட்டத்து மண் கொஞ்சம், அதுக்கப்புறம் சாம்பல் கொஞ்சம், அந்த மாதிரி மேலே போட்டு போட்டு தண்ணி ஊற்றுவேன். தண்ணி ஊற்றுமா, தண்ணி எடுத்து ஊற்று, சுற்றி ஊற்று. அப்படி ஊற்றி ஃபஸ்ட்டு இதில் போட்டேன். இது சின்ன ட்ரம்மாக இருந்துச்சு, பாதி ட்ரம்மு தான் இருந்துச்சு, அது உடஞ்சிருச்சு. அதனால் இப்போது இந்த பெரிய ட்ரம்மை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதில் தண்ணி வரும். இந்த தண்ணியும் நம்ம செடிங்களுக்கு ஊற்றிடலாம். இது மாதிரி ஊற்றிட்டு ஒரு 6 மாதம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி மக்கிடும். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும் கொஞ்சம் கொஞ்சம். கொஞ்சம் மக்க ஆரம்பித்தோடனே இதில் போட வேணாம், அப்படியே விட்டுட்டு அடுத்தது நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அடுத்த ட்ரம்மு இது வந்து போன வருஷத்தில் கம்போஸ்ட் தயார் பண்ணது. இதை வந்து இப்படி இருக்கிறத இதை வந்து இதில் ஜலிச்சு ஓட்டையாயிடுச்சு. இதை இதுக்கு கார்டனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு இதில் ஜலிச்சு இதை வச்சுருக்கேன். இதோ இதில் நம்ம வந்து எதனா கலக்கலாம். நான் வந்து என்ன கலந்துருக்கேன்னா இந்த விரையடி கலந்துருக்கேன், டைகோடர்மா விரையடி கலந்துருக்கேன். கலந்து இதுலையும் தண்ணி தெளிக்கணும். தண்ணி தெளித்து கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுருக்கேன். இது வந்து கார்டனுக்கு நம்ம வந்து 20 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும். அதனால தான் இந்த செடிங்கெல்லாம் இவ்வளோ பச்சுன்னு இருக்குது.